குமரகுரு நிறுவனங்கள் Arudselvar Dr.N.Mahalingam விருதை பேராசிரியர் டாக்டர் விஸ்வநாத் காரட்டுக்கு வழங்கப்பட்டது. குமரகுரு நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான Arudselvar Dr.N.Mahalingam விருது புனேவில் உள்ள எம்ஐடி குழும நிறுவனங்களின் நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் விஸ்வநாத் காரட்டுக்கு மதிப்பு அடிப்படையிலான கல்வி, சமயங்கள், உலகளாவிய சகோதரத்துவம், மனித நலன் மற்றும் அவரது இணையற்ற பங்களிப்புக்காக வழங்கப்பட்டது. குமரகுரு நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், இவ்விழாவின் பிரதம விருந்தினர் இந்திய உச்சநீதிமன்றம் நீதிபதி சுந்தரேஷர், குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தாளாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணை தாளாளர் சங்கர் வானவராயர் முன்னிலையில் நிறுவனர் மற்றும் தலைவர் எம்ஐடி குழும நிறுவனங்கள் பேராசிரியர் டாக்டர் விஸ்வநாத் டி காரட் அவர்களுக்கு மதிப்புமிக்க விருதை வழங்கினார். கல்வி, தொழில் மற்றும் சமூகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தேசத்தை கட்டி எழுப்புவதில் அளப்பரிய பங்களிப்பை செய்த சிறப்புமிக்க நபர்களை அங்கீகரிப்பதற்காக அதன் புகழ்பெற்ற நிறுவனர் டாக்டர் என் மகாலிங்கத்தின் நினைவாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு குமரகுரு கல்வி நிறுவனங்களால் இந்த மதிப்புமிக்க விருது உருவாக்கப்பட்டது. Arudselvar Dr.N.Mahalingam விருது சமூகத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய மற்றும் தேசிய, தொழில், சமூக, கலாச்சார மற்றும் தலைசிறந்த நபர்களின் சாதனைகளை அங்கீகரிப்பதற்காக நிறுவப்பட்டது. Arudselvar ஐயாவின் பார்வை, பணி வாழ்க்கை ஆகியவற்றின் தொடர்புடையது இந்த விருது. மாற்றத்திற்கு வழிவகுப்பதிலும் சிறந்த மற்றும் வலிமையான இந்தியாவை உருவாக்குவதற்கான ஆற்றல் மிக்க பார்வையை செயல்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றிய ஆளுமைகளை கௌரவிக்கிறது. இந்நிகழ்ச்சியில் நீதிபதி எம் எம் சுந்தரேஷர் பேசுகையில், Dr.N.Mahalingam மற்றும் பேராசிரியர் டாக்டர் காரட் ஆகியோரின் சிறந்த வாழ்க்கையை போற்றுவதற்கு மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கையை பாடமாக எடுத்துக்கொண்டு வாழவும் இந்த மாபெரும் சந்தர்ப்பம் அமையும் என்றார். Dr.N.Mahalingam மற்றும் டாக்டர் காரட் ஆகியோர் தங்கள் சொந்த வெற்றிக்கு அப்பால் சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்தி மாற்றத்திற்கு வழிவகுத்த சிறந்த மனம் படைத்தவர்கள் என்றும், அவர்களைப் போன்ற ஆளுமைகள் இப்பகுதி இளைஞர்களிடம் இருந்து இன்னும் உருவாக வேண்டும் என்றும் அவர் வாழ்த்தினார். விருதை ஏற்றுக்கொண்ட DrViswanathKarat அவர், Dr.N.Mahalingam ஒரு தெய்வீக ஆன்மாவாக இருந்தார். அவர் பணிந்து ஆசி பெறுவதற்காகவே நான் இங்கு வந்தேன் என்றார். மேலும் அவர் பேசுகையில், மற்ற நாடுகளுக்கு அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான பாதையை காட்டும் உலகளாவிய தலைவராக இந்தியா உருவெடுக்கும் என சுவாமி விவேகானந்தர் உறுதியாக நம்புவதாகவும், அதுபோன்ற தருணம் தற்போது வந்துள்ளது என்றும் அது நமது கடமை என்றும் வலியுறுத்தினார். நாம் அனைவரும் இந்தியாவை விஸ்வகுருவாக மாற்றுவோம். இதன் மூலம் அடிப்படையில் ஒரே குடும்பமாக இருக்கும் இந்த உலகம் முழுவதும் பயன்பெறும் என்றார்.